ஒரு மனிதன் எந்த ஒரு நிலையிலும் தொழுதாக வேண்டும். நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரா தொழுதாகணும், பயணத்தில் இருக்கிறாரா தொழுதாகணும், திருமண சபையில் இருக்கிறாரா தொழுதாக வேண்டும், ஒரு மௌத்து ஜனாசாவுடைய கூட்டத்தில் இருக்கிறார் தொழுதாக வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் தொழுகை விடக்கூடிய அனுமதி கிடையாது. நம்மிடத்தில் தர்கா கிடையாது, தாயத்து கிடையாது, சூனிய நம்பிக்கை கிடையாது. இப்படியெல்லாம் வாழக்கூடிய நாம தொழவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் எனக்கு சுவனத்தை தந்து விடுவான் என்கின்ற ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், தௌஹீதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, இணை வைப்பு இல்லை என்றாலும் சரி, தர்காவுக்கு செல்லவில்லை, தாயத்து அணியவில்லை, சூனியத்தில் ஆற்றல் இருக்கின்றது என்று நம்பவில்லை, இத்தகைய செயல்களை நாம் செய்தாலும், நன்மையை இந்த உலகத்தில் அதிக அதிகமாக நாம் செய்தாலும், தான தர்மங்கள், நோன்பு வைக்கக்கூடிய கடமை, ஹஜ் என்கின்ற கடமை, ஜகாத் என்கின்ற கடமை, இத்தகைய கடமைகள் செய்தாலும் நம்மிடத்திலே இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய நிலை என்ன யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில கேட்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகை தானேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் மரியாதைக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் எல்லாம் அறிந்து கொண்டு, எதை நாம் அறிந்து கொண்டோமோ அந்த மார்க்கத்தை, அந்த கொள்கையை நம்முடைய வாழ்வில் நாம் ஏற்றுக்கொண்டு, நாம் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையோடு இந்த துனியாவிலே முஸ்லிம்களாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு வாழக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும், நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் செயல்பட வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற இந்த பாடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கக்கூடிய இந்த பாடத்தை எவ்வாறு இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்துவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே இந்த துனியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் நபி அவர்கள் இறைவன் சொல்லக்கூடிய அத்துணை செயல்களையும் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து நமக்கு பாடமாக நமக்கு உலகத்தில் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி வழங்கக்கூடிய அந்த பாடங்களை அனைத்தையும் அறிந்து கொண்டு, அனைத்தையும் முழுமையாக தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பாடத்துக்கேற்ற வாழ்க்கையாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய கடமை ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இந்த உலகத்தில் இருக்கின்றது.
ஆனால் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கம் எதை சொல்கின்றதோ, எதை நபி அவர்கள் நமக்கு பாடமாக எடுத்துரைத்தார்களோ, இந்த பாடங்களை எல்லாம் அறிந்து கொள்ளாமல் சிலரும் பலரும் அறிந்து கொண்டும் தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடிய பல்வேறு விதமான செயல்களையும் காரியங்களையும் எவ்வாறு அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், இந்த உலகம் போன போக்கிலே, தன்னுடைய மனம் சொன்ன போக்கிலே, அதன்படிதான் தன்னுடைய வாழ்க்கை அதிக அதிகமான முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் அமைத்துக் கொண்டார்களே தவிர, திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையும் நபிகளார் நமக்கு கொடுத்த பாடத்துக்கேற்ற வாழ்க்கையும் இன்றைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மறந்து வாழக்கூடிய நிலைதான் இந்த துனியாவிலே பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 2வது அத்தியாயம் சூரா பக்கரா 208வது வசனத்திலே ஒரு சிறப்பான உபதேசத்தையும் ஒரு மிக சிறந்த ஒரு அழைப்பையும் நமக்கு விடுகின்றான். உலகத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் இந்த வசனத்துக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை நாளை மறுமையுடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக அமைந்துவிடும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதைத்தான் நம்ம மிக முக்கியமாக கவனிக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹன்னாஸ் என்று சொல்லவில்லை. அவன் படைத்த அனைத்து மக்களையும் சேர்த்து இந்த உபதேசம் சொல்லவில்லை. யா அய்யுஹன்னாஸ் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள், அவன் எத்தனை மக்களை படைத்தானோ அத்துணை மக்களுக்கும் சேர்த்து சொல்லக்கூடிய உபதேசம். ஆனால் இந்த உபதேசத்தை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டார்களோ, யார் தவக்கல் வைத்தார்களோ, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், ஈமான் கொண்டவர்களே, உதுகுலு ஃபி ஸில்மி காஃபா, நீங்கள் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான்? இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காஃபிர்களை, அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடிய இறை மறுப்பாளர்களை, அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து சொல்லக்கூடிய உபதேசமா? அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய அழைப்பா இது? இல்லை சகோதரிகளே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அழைப்பும் இந்த உபதேசமும் யாருக்கு சொல்கின்றான் என்று சொன்னால், ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ, தான் ஒரு முஸ்லீம் என்ற அடையாளத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களை பார்த்து சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உதுகுலு ஃபி ஸில்மி காஃபா, முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள்.
அப்ப யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ்வே ஈமான் கொண்டவர் என்று சொல்லிட்டான், சொல்லிட்டு மறுபடியும் எங்களையே பார்த்து நீ முழுசா இஸ்லாத்துக்கு வான்னு சொன்ன என்னப்பா அர்த்தம்? யோசிப்போமா இல்லையா? ஏதோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த மார்க்கத்தில் முழுமையாக நுழை என்று அழைப்பு விடுகின்றான் என்று நாம நினைச்சுக்கலாம். ஆனா யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் இந்த அழைப்பை விடுகின்றான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், ஒவ்வொரு அசைவும் தனக்குத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, ஏன் அல்லாஹ்வே நமக்கு முழுசா இஸ்லாத்துக்கு வான்னு சொல்றானே, முழுமையாக நுழைய சொல்கின்றானே, அப்போ நான் இந்த உலகத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்ட நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு முழுமையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நம்முடைய செயல்கள் அப்படிப்பட்ட ஒரு செயலாக இந்த உலகத்தில் நான் அமைத்துக் கொண்டேனா என்பதை தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தன்னுடைய ஒவ்வொரு அசைவும் தமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு நம்மோடு வாழக்கூடிய முஸ்லிம்களிலே பெரும்பான்மையானவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எதையெல்லாம் கடமையாக்கினானோ, எதையெல்லாம் செய்வதற்கான அனுமதியை வழங்கினானோ அந்த கடமைகளையும் அனுமதிகளையும் மறந்துவிட்டு உலகம் உலகம் செல்வம் பணம் என்று சொல்லி அதற்கு பின்னாலே ஓடக்கூடிய மக்களாக தான் இருக்கின்றார்களே ஒழிய, அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதை சொல்கின்றது, இதையெல்லாம் அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி விட்டானே, இந்த உலகத்தில் நான் வாழக்கூடிய கடைசி நொடி வரை இந்த கடமைகளை முழுமையாக கடைபிடிப்பேன், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடிப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு சொற்பத்தில் சொற்பமான விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சற்று யோசிச்சு பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் ஏத்துக்கிட்டோம், அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், ஈமான் கொண்டவர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய மனிதர்களை பார்த்து நாம கேட்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொண்டாச்சு, நாம இந்த கலிமாவை வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்ன அதோட நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சா? அதோட இந்த உலகத்துல நாம சொர்க்கவாசிகளாக நாளை மறுமையில மாறிவிடுவோமா? யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ, ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர்களுக்கு ஏற்றுக்கொண்ட அடுத்த நொடியிலிருந்து மேலும் 4 கடமைகளை விதித்திருக்கின்றான். இந்த 4 கடமையை நாம கடைபிடிக்கிறோமா? அதுல முதல் கடமை என்ன? அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தொழுகை. முதல் கடமையே தொழுகைதான். நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்தவுடனே அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த விசாரணைகளிலே எந்த செயலை பற்றி, எந்த கடமையை பற்றி அல்லாஹ் முதலாவதாக விசாரிப்பானோ அதே விசாரணைக்கான செயலைத்தான் அல்லாஹ் இங்கு முஸ்லீமாக ஒருவர் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னால் ஏற்றுக்கொண்ட அந்த அடுத்த நொடியிலே தொழுகையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடமையாக்கி விட்டான். அதற்கு பிறகுதான் நோன்பு, அதற்கு பிறகுதான் ஜகாத், அதற்கு பிறகுதான் ஹஜ்ஜு. இப்படி இருக்கக்கூடிய இந்த கடமைகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கெல்லாம் ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறான். நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு பாருங்க, அல்லாஹ் அதுல ஒரு சலுகை கொடுத்திருக்கான். என்ன சலுகை? ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உடல்நிலை சரியில்லாமல் நோன்பு வைக்க முடியாமல் ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்தை நோன்பு விட்டுவிட்டு அடுத்த ஒரு நேரத்தில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சலுகை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதே போன்று ஜகாத் என்கின்ற கடமை, யாருக்கெல்லாம் ஜகாத் கொடுக்கக்கூடிய சக்தி இல்லையோ, அந்த தகுதி இல்லையோ அவர்களுக்கு ஜகாத் கடமை இல்லை. ஹஜ் என்கின்ற கடமை உடல் வலிமையும் செல்வமும் இருக்கக்கூடிய அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இதை கடமையாக்கினான். செல்வம் இருக்கின்றது, உடல் வலிமை இல்லை, ஹஜ்ஜுக்கு கட்டாயமா போயாகணுமா? தேவையில்லை. உடல் வலிமை இருக்கின்றது, செல்வம் இல்லை, போக முடியல, அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றன இல்லை. அல்லாஹ் எல்லாத்திலையும் ஒரு சலுகை கொடுத்திருக்கிறான். ஆனால் இத்தகைய சலுகை கொடுத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதுல சலுகை நமக்கு கொடுக்கல, எதுல ஆப்ஷன் நமக்கு கொடுக்கல? யோசிச்சு பாருங்களேன். ஐவேளை கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகை அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கல, விதிவிலக்கே கிடையாது. தொழுகை என்கின்ற கடமை ஒரு மனிதன் எந்த ஒரு நிலையிலும் தொழுதாக வேண்டும். நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரா? தொழுதாகணும். பயணத்தில் இருக்கிறாரா? தொழுதாகணும். திருமண சபையில் இருக்கிறாரா? தொழுதாக வேண்டும். ஒரு மௌத்து ஜனாசாவுடைய கூட்டத்தில் இருக்கிறார், தொழுதாக வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் தொழுகை விடக்கூடிய அனுமதி கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தொழுகை இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஐவேளை கடமையாக்கப்பட்ட தொழுகை தொழக்கூடியவர்களாக இருக்கிறோமா? சற்று யோசிச்சு பாருங்களேன். ஜும்மாவுடைய நாள் என்று குதுபா நடக்கக்கூடிய இன்றைய தினம், இன்றைய நேரம் பள்ளி நிரம்பி விளையக்கூடிய அளவிற்கு மக்கள் கூட்டம் கண்களுக்கு பார்க்கிறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இதே கூட்டம் அடுத்து அசருடைய தொழுகைக்கு இருக்குமா? அடுத்து மக்ரிபுடைய தொழுகைக்கு இருக்குமா? அடுத்து இஷாவுடைய தொழுகைக்கு இருக்குமா? எதிர்பார்ப்பதே தவறு என்று சொல்லக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு முஸ்லிம்களும் தொழுகையும் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதில் எந்த விதமான சமரசமும் தரவில்லை.
இரண்டே இரண்டு சாராருக்கு மட்டும்தான் அனுமதி. இந்த தொழுகை விட வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் பிறந்த ஒரு மனிதன் சுயநிலை இல்லாமல், எதையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல், மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு பைத்தியக்காரனாக இருக்கலாம். அல்ல அவர்களுக்கு விதிவிலக்கு. தொழுகை அவர் தொழ வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, விதிவிலக்கு. இரண்டாவது யார்? குறிப்பிட்ட நேரத்தில் பெண்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். அந்த நேரத்தை தாண்டி அவர்களும் தொழுகை விடக்கூடிய அனுமதி அல்லாஹ் கொடுக்கலையே. அப்படிப்பட்ட அந்த தொழுகை இன்றைக்கு நாம கடைபிடிக்கிறோமா? இந்த தொழுகை தொழாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், தௌஹீதை ஏற்றுக்கொண்டோம். நம்மிடத்துல தர்கா கிடையாது, தாயத்து கிடையாது, சூனிய நம்பிக்கை கிடையாது. இப்படியெல்லாம் வாழக்கூடிய நாம தொழவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் எனக்கு சுவனத்தை தந்து விடுவான் என்கின்ற ஆசை ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், தௌஹீதை ஏற்றுக்கொண்டாலும் சரி, இணை வைப்பு இல்லை என்றாலும் சரி, தர்காவுக்கு செல்லவில்லை, தாயத்து அணியவில்லை, சூனியத்தில் ஆற்றல் இருக்கின்றது என்று நம்பவில்லை, இத்தகைய செயல்களை நாம் செய்தாலும், நன்மையை இந்த உலகத்தில் அதிக அதிகமாக நாம் செய்தாலும், தான தர்மங்கள், நோன்பு வைக்கக்கூடிய கடமை, ஹஜ் என்கின்ற கடமை, ஜகாத் என்கின்ற கடமை, இத்தகைய கடமைகள் செய்தாலும் நம்மிடத்திலே இந்த தொழுகை இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய நிலை என்ன யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில கேட்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகை தானேங்க. எத்தனை நன்மைகளை இந்த உலகத்திலே அள்ளிக்கொண்டு மூட்டை மூட்டையாக கொண்டு சென்றாலும் அல்லாஹ் நம்முடைய முகத்தை பார்த்த உடனே கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன? என்னப்பா ஜும்மாவுக்கு தொழுதியா? ரெண்டு பெருநாளுக்கு தொழுதியா? அல்லாஹ் எப்படியா கேட்க போறான்? தொழுகையுடைய நிலை என்ன? ஒவ்வொரு நாளும் கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகை, அந்த தொழுகையில் உன்னுடைய நிலைமை என்ன? பதில் சொல்ல முடியுமா? தொழாதவர்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்தில் பொய் சொல்ல முடியுமா? யா அல்லாஹ் தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? நாம சொல்ல நினைச்சாலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை நாளை மறுமையில் அல்லாஹ் உருவாக்கி விடுவார். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மக்களுக்கு அதிக அதிகமாக உபதேசித்தார்கள், தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்தார்கள். யோசிச்சு பாருங்களேன், முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்படி முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் வரலாறு சொல்கின்றது, இரவு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடமையாக்கப்பட்ட அந்த இரவு தொழுகை தொழும் பொழுது தன்னுடைய கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நின்று தொழுவார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் நம்ம பார்க்கப்படுகின்றது, இரவு முழுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகிறார். எப்படி? கண்களிலே கண்ணீர் மழுக மழுக அழுது கொண்டே தொழுது கொண்டிருக்கிறார் நபிகளார். எந்த நேரம் வரை? காலை ஃபஜருடைய நேரம் வருவதற்கு சற்று நேரம் தான் இருக்கின்றது, அதுவரை தொழுது கொண்டிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்வதற்கு பள்ளியை நோக்கி வருகிறார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாங்கு சொல்லணுமே என்பதற்காக பிலால் அவர்கள் பள்ளியை நோக்கி வரும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழுது கொண்டு தொழக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டு வியர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார். அன்னை ஆயிஷா அவர்கள் பிலால் அவர்களுக்கு சொல்றாங்க, பிலால் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இரவு தொழுகையை இரவு ஆரம்பித்தாங்க, இப்ப வரைக்கும் முடிக்கல. அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர், அல்லாஹ்வால் சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்டவர். இதை யோசிச்சு பாருங்க, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர், அல்லாஹ்வால் சொர்க்கம் நிச்சயமாக்கப்பட்டவர், எப்படி இருக்கும்? இந்த இரண்டில் அல்லாஹ் ஒன்றை நமக்கு கொடுத்துட்டான்னு வைங்க ஒரு பேச்சுக்கு, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கும்? தரையில கால் நிற்குமா? ஆகாயத்துல பறப்போம். யாருக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுத்து பேசணுமோ மரியாதையே கொடுக்க மாட்டோம். என்னென்ன கடமைகளை செய்யணுமோ அந்த கடமைகளை செய்ய மாட்டோம். ஏன்? அல்லாஹ்வே சொல்லிட்டான்பா, நீ சொர்க்கவாசி, முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டு சொல்லிட்டான், மமதி வந்துரும். இந்த இரண்டையும் பெற்ற அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கால் வீங்கக்கூடிய அளவிற்கு கண்ணீர் மழுக மழுக அழுது கொண்டிருக்கிறார். பிலால் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி கண்ணீர் மழுக மழுக இப்படி தொழ வேண்டும் என்ற அவசியம் என்ன என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிலால் அவர்கள் இதை சொல்லக்கூடிய இந்த வார்த்தை கேட்ட உடனே கோபம் கொள்கிறார். அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கோபம் வந்துவிட்டது. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய கன்னம் சிவந்து விட்டது. அந்த கோபத்திலேயே ரசூலா சொல்றாங்க, அரிக்னா பி சலாத்தி யா பிலால், ஏன்னா தொழக்கூடாதா? அதிக அதிகமாக தொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மைகளை நான் முழுமையாக பெறக்கூடாதா? யார் சொல்றா? இப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம கொடுத்திருக்கிறோமா? யோசிச்சு பாருங்களேன். பலருடைய வீட்டுல போய் விசாரிச்சோம்னு வைங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இவரும் தொழுகையுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டோம்னு வைங்க, இப்படி ரிசல்ட் வராது. இவர் இப்படி சிரமப்பட்டு தொழுவாரு, கஷ்டப்பட்டு தொழுவாரு அப்படின்ற ரிசல்ட் வராது. பெரும்பான்மையான மக்களுடைய பதில் என்னவாக இருக்கும், அவரை பற்றி சொல்லக்கூடிய ரிசல்ட் என்னவாக இருக்கும்னு சொன்னா, இவரை பற்றியா கேட்கிறீங்க? வீட்டை சுத்தி 5 பள்ளி இருக்கு, 6 பள்ளி இருக்கு. காலையில எல்லா பள்ளியிலிருந்து பாங்கு சொல்வாங்க. அந்த சத்தத்தை கேட்டு வீட்டை தூங்குற சின்ன குழந்தைங்க, ஆடு மாடு கோழி பூனை எல்லாமே முழிச்சிடும். இவர் மட்டும் முழிக்கவே மாட்டார். இவர் தொழுகைக்கே போக மாட்டாருங்க, சும்மா பேச்சு தான். இப்படிதான் ரிசல்ட். பெரும்பான்மையான முஸ்லிம்களுடைய நிலை இப்படிதான் இருக்கின்றது.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொண்டுதான் நாளை மறுமையில் நாம் சுவனத்திற்கு செல்ல போகின்றோமா? இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை பார்த்துதான் அல்லாஹ் சொல்கின்றான், உதுகுலு ஃபி சில்மி காஃபா, முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடு. லா தத்தபியுல் குத்வாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை நீ பின்பற்றி விடாதே. அல்லாஹ்வுடைய பாதையில் நீ செல்வாய் என்று சொன்ன ஷைத்தான் உன் பின்னாடி வருவான், உன்னுடைய நன்மையான செயலை கெடுப்பதற்கு வருவான், அவன் பின்னாடி போயிடாதே. அல்லாஹ்வுடைய உபதேசம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் நாம் இஸ்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாம், இந்த மார்க்கம் நமக்கு என்ன சொல்கின்றது, எப்படி வாழ சொல்கின்றது, எதையெல்லாம் செய்ய சொல்கின்றது, நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், எதையெல்லாம் நமக்கு பாடமாக வழங்கினார்கள் என்பதை முழுமையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். நாம் கடைபிடித்து மற்றவர்களுக்கு நாம் கடைபிடிக்க சொல்ல வேண்டும். அவர்கள் நம்முடைய வாழ்வில் நாம் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து அவர்களும் இந்த துனியாவிலே இதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.